தளிர் மறைக்கல்வி, யோசேப்பின் கனவு. ஹலோ குட்டீஸ், எல்லாரும் நலமா? கோடை விடுமுறையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸ்கூலுக்கு போக எல்லாரும் தயாராகிட்டீங்களா? புது கல்வியாண்டில் புதுசாக ஸ்கூல் போகிற எல்லாத்துக்கும் Amen வலையொலி சார்பாக வாழ்த்துக்கள். போன வாரம் நாம் யாக்கோபுவும் ஏசாவும் சந்திச்சதை பற்றி பார்த்தோமா? இன்னைக்கு யாக்கோபோட மகன் யோசேப்பு கண்ட கனவு என்னன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதுனது யாருன்னு பார்க்கலாமா? Thoothukudi Aslan Daniel, Chennai Oragadam Rakshitha, Chennai Johanna Alice, Tiruvannamalai Jacqueline, Jose Mercy, Jeevitham trust Subha, Palayamkottai Diya Daniel. சரியான பதில் எழுதின எல்லாத்துக்கும் Amen வலையொலி சார்பாக சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரத்துக்கான மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? கானான் நாட்டில் தன்னோட தந்தை ஈசாக்கு தங்கியிருந்த நிலப்பகுதியில் யாக்கோபுவும் வாழ்ந்து வந்தார். அவருக்கு பிறந்த பன்னிரெண்டு குழந்தைகள்ல பதினோராவது குழந்தையா யோசேப்பு பிறந்தார். யோசேப்பு ரொம்ப அறிவு கூர்மை உடையவராக இருந்தார். அவர் பதினேழு வயது இளைஞனாக இருந்தபோது தன் தந்தையின் மனைவியான பிலகா சில்பாவோட பிள்ளைங்களான தனது சகோதரர்களோட சேர்ந்து ஆட்டு மந்தையை மேய்ச்சிட்டு இருந்தாராம். அவரோட சகோதரர்கள் ஏதாவது தப்பு செஞ்சாங்கன்னா அந்த தீச்செயலை பற்றி தன் தந்தைக்கு அப்பப்போ தகவல் கொடுத்துட்டே இருந்தாராம். இஸ்ரேல்னு அழைக்கப்பட்ட யாக்கோபுக்கு வயசான காலத்துல யோசேப்பு பிறந்ததால அவர் மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தாரு நம்ம யாக்கோபு. அவருக்கு பிறந்த மற்ற குழந்தைகளை எல்லாரையும் விட ரொம்ப அதிகமாக பாசம் வச்சிருந்தாராம். அதனால அவருக்கு ஒரு அழகான ட்ரெஸ்ஸு தச்சு கொடுத்தாரு.
என்னுடைய கனவில் நாம் கோதுமை கட்டுகளை தட்டி கொண்டிருந்தோம்.
அந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக வேலைப்பாடுகளாக நிறைஞ்சு இருந்துச்சாம்.
அப்பொழுது என்னுடைய கோதுமை கட்டு நிமிர்ந்திருந்தது.
இதை பார்த்த அவரோட சகோதரர்கள் எல்லாருக்கும் ரொம்ப கோபம் ஆகிடுச்சாம்.
உங்களுடைய கோதுமை கட்டுகள்.
அதனால அவங்க எல்லாரும் அவர் மேல ரொம்ப கோபமாக பேசினாங்க. ஒரு நாள் யோசேப்புக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவை பத்தி தன்னோட சகோதரர்களுக்கு அவர் சொன்னாராம். அந்த கனவு என்னன்னா, சகோதரர்கள் எல்லாரும் வயல்ல அறுத்து அரிகளை கட்டும்போது திடீரென யோசேப்போட அரிக்கட்டு மட்டும் எழுந்து நிற்க மற்ற அரிக்கட்டுகள் அவரோட அரிக்கட்டை சுற்றி வணங்கினாங்களாம். இதுதான் தன்னோட கனவுன்னு சொன்னாராம். இதை கேட்ட சகோதரர்களுக்கு ரொம்ப கோபம் வந்தது. நீங்க நீ எங்க மேல உண்மையிலேயே ஆட்சி செலுத்த போகிறாயா? நீ எங்கள் மீது உண்மையிலேயே அதிகாரம் செலுத்த போறியான்னு கேட்டாங்களாம். இந்த கனவு காரணமா சகோதரர்கள் எல்லாரும் அவரை இன்னும் அதிகமா வெறுத்தாங்க. இன்னொரு நாள் இன்னொரு கனவை கண்டாரு நம்ம யோசேப்பு. அந்த கனவையும் தன்னோட சகோதரர்களுக்கு சொன்னாராம். நான் மீண்டும் ஒரு கனவு கண்டேன். அதுல கதிரவனும் நிலவும் பதினோரு விண்மீன்களும் என்னை வணங்க கண்டேன்னு சொன்னாராம்.
இதை அவர் தன் தந்தைக்கும் சகோதரர்களுக்கும் விவரித்த போது தன் தந்தை அவரை கண்டித்து, நீ கண்ட அந்த கனவின் பொருள் என்ன? நானும் உன் தாயும் உன் சகோதரர்களும் தரை மட்டும் தாழ்ந்து உன்னை வணங்க வேண்டுமான்னு கேட்டார். அதை கே அதன் பொருட்டும் அவர் சகோதரன் மீது அவர்கள் மீது பொறாமை கொண்டனர். யோசேப்பு கண்ட கனவோட பொருள் என்னன்னு அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். ஸ்கூல் திறந்தாச்சு, எல்லாரும் நல்லா படிங்க, சந்தோஷமா இருங்க. இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னு பார்க்கலாமா? யோசேப்பு யாக்கோபுக்கு எத்தனையாவது பிள்ளை? திரும்ப கேட்குறேன், யோசேப்பு யாக்கோபுக்கு எத்தனையாவது பிள்ளை? சரியான பதிலை கமெண்ட் எழுதுங்க, பரிசுகளையும் வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கருத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye bye.